அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சூது என்ற அதிகாரத்திலிருந்து ஒரு குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். அது என்ன கள்ளுண்ணாமைக்கு அடுத்து சூது வைத்திருக்கிறார்? கள் எப்படி ஒரு மனிதனுடைய அறிவை மயக்கி அவனுடைய ஆற்றலை ஒடுக்கி அறம் பொருள் இன்பம் என்று சொல்லக்கூடிய உறுதி பொருள்களை அடைய முடியாமல் எப்படி கள் செய்கிறதோ, மனிதனுக்கு போதை ஊட்டி ஒரு தற்காலிக இன்பத்தை ஏற்படுத்தி அவனை நல்வழியிலிருந்து அப்புறப்படுத்துகிறது இந்த கள்ளை சாப்பிடுதல், போதை போடுதல். அதுபோலதான் சூதாட்டம் என்பது. சூதாட்டம் என்பதை மனிதன் ஏன் கண்டுபிடித்தான்? பொழுதுபோக்குவதற்காக அரச குடும்பங்களிலே சில சூதாட்டங்களை எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. கிராமப்புறங்களில் கூட ஆடுபுலி ஆட்டம், அது இது தாயம் இதெல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. ஆனால் பொழுதுபோக்குவதற்காக விளையாடுவது என்பது வேறு, அதையே பணம் கட்டி பொருள் கட்டி விளையாடுவது என்பது தவறு. மகாபாரதமே சூதினால் விளைந்தது தான். சூதாட்டத்தினால்தான் அவ்வளோ பெரிய அறிவாளியான தருமன் தோற்று 12 ஆண்டுகள் காட்டுக்கு போனான். இதெல்லாம் நாம் படிச்சிருக்கிறோம். திருவள்ளுவர் சூதை கொண்டாடவில்லை, சூதை கடுமையாக எதிர்க்கிறார். அதற்கே ஒரு அதிகாரம் வைத்திருக்கிறார். சில சமயத்தில் என்ன ஆகுன்னா, சூதாட்டத்தில் சில சமயத்தில் வெற்றி பெற்றுடுவோம், ஜெயிச்சிடுவோம், வெற்றி பெற்றுடுவோம். உடனே அதோடு நிறுத்திட்டோம்னா பரவாயில்ல, நிற்க மாட்டான். ஏப்பா நீ வந்து 10 ரூபா அடி ஜெயிச்சிட்டியா, இன்னும் அதில் ஆடுபாரு, நீ 100 ரூபா வெற்றி பெறுவே. அப்போ அந்த ஆசை என்ன பண்ணுது? ஆசையை உண்டாக்குது. அது எப்படின்னு சொன்னால், சூதாட்டம் என்பதற்கு வள்ளுவர் ஒரு அழகான உவமையை சொல்றார். என்ன உவமை சொல்றாருன்னா, மீன் பிடிப்பதை பார்த்திருப்பீர்கள். இந்த மீனை வந்து வலையில பிடிப்பாங்க, தூண்டில பிடிப்பாங்க. இந்த தூண்டில என்ன பண்ணுவோம், ஒரு இரும்பு, சின்னதாக இரும்பு வந்து ஒரு கொக்கி மாதிரி இருக்கும். அந்த கொக்கியில ஒரு புழுவை கோர்த்து வைத்திருப்பார்கள். இந்த மீன் என்ன செய்யும், புழு என்று நினைத்து வாயை திறந்து அதில் வந்து மாட்டும். மாட்டின உடனே புழுவை தின்ன வருகிற அந்த மீன் தூண்டில் முள்ளிலே மாட்டி கடைசியில் என்னாகும், உயிர் போயிடும். அப்ப நீ வெற்றி பெற்ற பொருள் என்பது எப்படிப்பட்டது என்றால், தூண்டிலே கோத்திருக்கக்கூடிய புழு போன்றது. அந்த புழுவை பார்த்து மீன் என்ன செய்கிறது, நமக்கு ஒரு உணவு கிடைத்து விட்டது, இரை கிடைத்து விட்டது என்று மகிழ்ந்து அந்த தூண்டில் முள்ளு மேலே வாயை வைக்கிறது. வாயை வச்ச உடனே என்ன பண்ணுது, முள்ளு மாட்டிக்குது. அப்போ வெடுக்குன்னு இழுக்கிறான், மீன் செத்து போயிடுது.
அதுபோல நீ இப்போ சூதாட்டத்திலே பெறுகிற வெற்றி என்பது தற்காலிகமானது, அது நிலையானதல்ல. அது எதை போன்றது என்றால் தூண்டில் முள்ளிலே கோக்கப்பட்ட புழுவை போன்றது என்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, வேண்டற்க வென்றிடினும் சூதினை, வென்றிடினும் சூதினை வேண்டற்க. வென்றிடினும் ஒரு கால் சூதாட்டத்திலே ஒரு தடவை ரெண்டு தடவை வெற்றி பெறுவார்கள். அப்படி வெற்றி பெற வைத்து தான் ஆள மாற்றுறதே சூதாட்டம் என்பதே. அது பேரே சூதாட்டம். அதில் ஒரு போதை, எப்படி கள்ளு குடித்தால் மது அருந்தினால் ஒரு போதை ஏற்படுகிறதோ அதுபோல இந்த சூதாட்டத்திலே ஒரு போதை ஏற்படுது. விடிய விடிய ஆடுவானுங்க, கலிக்காம ஓய்வில்லாம விளையாடுவானுங்க. கடைசியில் எல்லாம் தோத்து விட்டு தலைமையில துணி போட்டுன்னு வருவான். வேண்டற்க வென்றிடினும் சூதினை, வென்றிடினும் சூதினை வேண்டற்க. வென்றிடினும் ஒரு கால் சூதிலே நீ வெற்றி பெற்றாலும் சூதினை வேண்டற்க, சூதாடுதல் வேண்டாம், அதை விலக்கி விடு என்றார் வள்ளுவர். என்ன சொல்றாரு? ஒரு கால் சூதாட்டத்தில் நீ வெற்றி பெற்றாலும் அதை மேற்கொள்ள வேண்டாம், அந்த சூதாட்டத்திலே நீ ஈடுபட வேண்டாம். எப்படி என்றால் பொன்மீன், எப்படி என்றால் வென்றதுவும், அப்படி வென்றதனால் வரக்கூடிய அந்த பொருளும் வென்றதுவும் தூண்டீர் பொன் மீன் விழுங்கியற்று. தூண்டிலில் உள்ள புழுவை உணவாக கருதி மீன் விழுங்கியதை போன்றது. நீ பெற்றாயே வெற்றி சூதாட்டத்திலே அந்த பொருள், அது எப்படிப்பட்டதாம்? தூண்டில் முள்ளிலே கோக்கப்பட்ட புழு போன்றதாம். அப்ப அந்த புழுவை மீன் என்ன செய்கிறது? உணவு என்று நினைத்து வாயை அதன் மேல வைத்து மாட்டிக்கொள்கிறது. தூண்டில் பொன்மீன் விழுங்கி அற்று. இங்க பொன் அப்படின்னா என்னன்னா இரும்பை பொன்னான்றார். இரும்புல செய்யப்பட்டதானே தூண்டில். அந்த தூண்டில் முள் என்பது இரும்பால் செய்யப்பட்டது. இரும்புக்கு பொன் என்று ஒரு பெயரும் உண்டு. அதனாலதான் அது கரும்பொன். நம்ம நகை செய்யறது செம்பொன், இது கரும்பொன். பொன் மீன் விழுங்கியற்று, தூண்டில் முள்ளை மீன் விழுங்கியது போன்றது. இப்ப கருத்தை தொகுத்து பார்க்கலாம். வெற்றி பெற்றாலும் சூதாடுதலை மேற்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அப்படி நீ வெற்றி பெற்ற பொருளானது தூண்டில் முள்ளிலே கோக்கப்பட்ட புழுவை இரையென்று நினைத்து மீன் விழுங்கியதை போன்றது என்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா?
வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதுவும் தூண்டில் பொன்மீன் விழுங்கி அற்று. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Though having the skill to win, let no one desire gambling, for even what is won is like a fish swallowing the iron in a fish-hook. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.